பிரண்டையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நமக்கு இவ்வளோ தான் தேறிச்சு பிரண்டை. ஆனால் ஃபுல்லாக எல்லாமே எடுத்துட்டேன், எதையுமே வேஸ்ட் பண்ணல. அதில் உள்ள நாரும் அந்த லீஃப் இலை மட்டும் தான் நான் எடுத்தேன். மற்றபடி எல்லாமே உரிச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். பிரண்டையை க்ளீன் பண்ணும்போது கையில் ரெண்டு கையிலையும் தேங்காய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா தேங்காய் எண்ணெய் ரெண்டு கையிலையும் ஊற்றி நல்லா தேய்ச்சிட்டு க்ளீன் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி அரி அரிக்கும் ஸ்கின்ல பட்டுச்சுன்னா. அதனால நல்லா வந்து தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். பிரித்து பாதி வந்து துவையல் சட்னி செய்கிறதுக்கும் பாதி வந்து குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். பிரண்டை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உளுந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி, வெங்காயம், தேங்காய், ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வதக்கிக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பிரண்டையை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வ வதக்கிக்கலாம். பிரண்டை வந்து அந்த க்ரீன் கலர் கொஞ்சம் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கணும். அப்படி வதங்கும் போது தான் உங்களுக்கு அந்த அரிப்பு தன்மை லேசாக அரிக்கும் இல்லைங்களா, அது போகும். இப்போ அது கூடவே ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே தான் வதக்கணும். பிரண்டையை வெறும் வாணலியில் வதக்கக்கூடாது, எண்ணெயில் வதக்கணும். இந்த இந்த மாதிரி வரணும் பாருங்கள், கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வதக்குனா தான் அந்த அரிப்பு தன்மை அதெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். சட்னியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு இந்த இந்த அளவுக்கு வறுத்துட்டிங்கனால பிரண்டை துவையல் சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம், ரெண்டு காஞ்ச மிளகாய். அது கூடவே வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் தான், ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துருக்கேன். இப்போ மறுபடியும் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அது கூடவே நான் தேங்காயும் சேர்த்து வதக்கிட்டேன். அதை எடுக்க ம வீடியோவில் இது பண்ண கவர் பண்ண முடியல. லாஸ்ட்டாக அது எல்லாத்தையும் வதக்கி எடுத்துட்டு லாஸ்ட்டாக அந்த எண்ணெயிலேயே நம்ம உளுந்து போட்டு நல்லா வறுத்துக்கலாம். உளுந்து வந்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் உருவி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். ம் பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. நல்லா வாசம் வரும் உளுந்து வறுக்கும்போது. உளுந்து சேர்க்கும்போது சட்னியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து நமக்கு சட்னி வேணும்னா அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை அரைச்சிட்டு வந்து நமக்கு சட்னியாக வேணும்னா.